வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
Sathyam Sathyamae நேயர்களாகிய உங்கள் யாவரையும் அன்பான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த வேளைக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒரு முறை ஒரு வேடனானவன் தன்னிடத்தில் இருந்த பழைய துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு அவன் வேட்டைக்கு செல்ல புறப்பட்டான். அந்த துப்பாக்கி அந்த துப்பாக்கிக்கு ஏற்ற தோட்டாவானது அவனுடைய கைகளிலே வெறும் மூன்று தோட்டாக்கள் மாத்திரமே காணப்பட்டது. அந்த மூன்று தோட்டாக்களையும் மூன்று குண்டுகளையும் எடுத்துக்கொண்டு அவன் புறப்பட்டு போனான். முதலாவது அவன் காட்டிற்குள்ளாக பிரவேசித்த போது அவனுடைய கண்ணுக்கு எதிராக ஒரு முயலானது தென்பட்டது. உடனே அவன் குறிபார்த்தான். அவன் குறிபார்த்து சுடும் பொழுது அந்த முயலானது தெறித்து ஓடிவிட்டது. எனவே அந்த முதலாவது குண்டை அவன் வீணடித்து போட்டான். இரண்டாவது ஒரு குண்டு அவன் எடுத்து துப்பாக்கியிலே அவன் போட்டுவிட்டு அவன் மீண்டுமாக அவன் வேட்டை பொருளுக்காக கடந்து சென்றான். அப்பொழுது அவனுடைய கண்களுக்கு முன்பதாக ஒரு காட்டு அணிலானது தென்பட்டது. எனவே அந்த காட்டு அணிலை அவன் வேட்டையாட வேண்டும் என்று குறிபார்த்து அவன் சுட முயற்சித்தான். அந்த அணிலும் கூட அது தெறித்து ஓடிவிட்டது. இரண்டையுமே இழந்து விட்டேனே என்று அவன் மிகவும் சோர்ந்து போனவனாகவும் அதே சமயத்திலே கோபத்தோடும் அவன் காணப்பட்டான். அப்பொழுது மூன்றாவது குண்டையும் அவன் எடுத்து அந்த துப்பாக்கியிலே அவன் செலுத்திவிட்டு அவன் அடுத்த வேலை வேட்டை பொருளுக்காக அவன் முன்னோக்கி சென்றான். அப்பொழுது அவனுடைய கண்களுக்கு முன்பதாக ஒரு காட்டு கோழியானது ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்து கொண்டிருக்கிறதை அவன் பார்த்தான். நமக்கு முயலும் போய்விட்டது, அணிலும் அது தப்பித்து ஓடிவிட்டது, குறைந்தது இந்த காட்டுக்கோழியாவது நமக்கு இந்த இரவுக்கு உணவாக கிடைக்குமா என்று ஏக்கத்தோடு அவன் குறிபார்க்க அவன் முற்பட்டான். அவன் குறிபார்க்க முற்படும் பொழுது அவன் ஒரு காரியத்தை கவனிச்சான். அந்த மரத்திற்கு கீழாக ஒரு மானானது நின்று கொண்டிருந்தது. எனவே அவன் என்ன யோசித்தான் என்றால், ஏன் நாம் இந்த காட்டு கோழியை சுட்டு நாம் அது ஒரு வேளைக்கு மாத்திரமே சாப்பிட முடியும், நம்முடைய குடும்பத்திற்கு அது ஒரு ஒரு வேளைக்கு மாத்திரமே அது போதுமானது. ஆனால் இந்த மானை நாம் அடித்தால் அதை நாம் இன்னும் கூட நாம் வைத்துக் கொள்ளலாம் என்று அவன் யோசித்தான். அப்பொழுது அவன் மானுக்கு குறிபார்க்கும் பொழுது அவனுடைய காதுகளிலே ஒரு சிறிய ஒரு சத்தம் கேட்டது. என்ன இந்த சத்தம் என்று அவன் உற்று நோக்கி கவனித்து பார்க்கும் பொழுது அவனுடைய அவன் நிற்கக்கூடிய இடத்திலே அவனுடைய கால்களுக்கு அடியிலே ஒரு விரியன் பாம்பானது காணப்பட்டது. அதிக விஷமுள்ள அந்த விரியன் பாம்பை அவன் கண்டவுடனே பயந்தவனாகவும் இருந்தான். அதே சமயத்திலே அவன் நகர்ந்தால் உடனே அது அவனை தீண்டிவிடும். அப்படிப்பட்டதான நிலையிலே அவன் என்ன யோசித்தான் என்றால், நமக்கென்று காட்டுக்கோழியோ அல்லது மானோ எதுவும் நமக்கு முக்கியமல்ல, முதலாவது நம்முடைய உயிர் தான் நமக்கு முக்கியம். பசியை கூட நாம் பின்பதாக வேற ஏதாவது நாம் செய்து சாப்பிட்டுக் கொள்ளலாம், ஆனால் நம்முடைய உயிர் முக்கியம் என்று அவன் தன்னுடைய துப்பாக்கியை அந்த பாம்பை நோக்கி அவன் திருப்பினான். அப்பொழுது அவனுடைய செவிகளுக்கு ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. அந்த சத்தம் என்ன சொன்னது என்றால், ஜெபி, குறிப்பாரு, சுடு. இந்த மூன்று வார்த்தைகளை சொன்னது. ஜெபி, குறிப்பாரு, சுடு என்று. அப்பொழுது இந்த சத்தத்தை அவன் கேட்டு அவன் என்ன செய்வதென்று சில வினாடிகள் அவன் யோசித்தான். யோசித்த அவன் உடனடியாக என்ன செய்தான் என்றால், சரி, இந்த சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்தால் என்ன என்று யோசித்து உடனடியாக அவனுடைய துப்பாக்கி மீண்டுமாக அந்த காட்டுக்கோழியை நோக்கி அவன் குறிபார்த்து குறிபார்க்க ஆரம்பித்தான். அந்த காட்டுக்கோழியை பார்த்து குறிபார்க்க ஆரம்பிக்கும் பொழுது திரும்பவுமாக அந்த சத்தம் கேட்டது, ஜெபி, குறிப்பாரு, சுடு என்று சொன்னது. உடனடியாக ஒரு நிமிடம் அவனுடைய கண்களை மூடி அவன் ஜெபித்து வேண்டிக் கொண்டு அடுத்து அவன் குறிபார்த்தான், அவன் சுட்டான். சுட்ட உடனே என்ன நடந்தது என்றால், அந்த துப்பாக்கியிலிருந்து தோட்டாவானது அது வேகமாக சென்று அந்த மரத்தில் இருந்த காட்டுக்கோழியை அது தாக்குவதற்கு பதிலாக மரத்திலே இருந்த ஒரு சிறு ஆணியை ஆணியிலே அந்த தோட்டாவானது பட்டு திசை திரும்பி அந்த மானின் மேல் பட்டு மானானது அங்கு இறந்து விட்டது. உடனடியாக அவனுக்கு சந்தோஷம். அதே சமயத்திலே தன்னுடைய கால்களுக்கு கீழாக இருக்கக்கூடியதான மிக பெரிதான ஒரு ஆபத்து இருக்கிறது. ஆனால் அதையும் ஒரு வினாடி கூட அங்கு தாமதிக்கவில்லை. இந்த துப்பாக்கியானது மிகவும் பழமையான துப்பாக்கியாக இருந்தது இருந்தபடியினால் அது உடனடியாக அந்த வேகத்தை ஈடு கொடுக்க முடியாமல், துப்பாக்கியினுடைய அந்த தோட்டாவினுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அந்த துப்பாக்கியானது அது உடைந்து அதனுடைய கூர்மையான முன்பகுதியானது நேராக அவனுடைய கால்களுக்கு கீழே இருந்த கால்களுக்கு கீழே இருந்த அந்த பாம்பினுடைய தலையிலே குத்தி அந்த பாம்பானது அங்கு செத்து போனது. இதை கண்டவுடன் அவனுக்கு மிகவும் சந்தோஷம். அப்பொழுது அவன் மிகவும் உட்கார்ந்து யோசித்தான், நான் என்ன செய்ய வேண்டும்? கடினமான ஒரு சூழ்நிலை, என்னுடைய பசியை நான் ஆற்ற வேண்டுமா அல்லது என்னுடைய ஜீவனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா? அப்படிப்பட்டதான கடினமான சூழ்நிலைகளிலே அவன் அந்த மெல்லிய சத்தத்திற்கு அவன் செவி கொடுத்தான். எனவே இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான கடினமான சூழ்நிலைகள் நாம் கடந்து வரக்கூடியதாக நாம் பார்க்க முடியும். நாம் எதிர்பாராத நிலையிலே, எதிர்பாராத சூழ்நிலைகள், எதிர்பாராத ஆபத்துகள், எதிர்பாராத நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடியதான சரிவுகள், எதிர்பாராத கவலைகள், எதிர்பாராத கண்ணீர்கள் என்று அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை அது பாதிக்கக்கூடியதை போல அது நம்மை நெருக்கி ஏவக்கூடியதாக அது காணப்படும். அப்பொழுதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சற்று நாம் கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இந்த நேரத்துல கூட உங்களிடத்துல நான் சொல்ல வரக்கூடிய காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகவும் கடினமான சூழ்நிலைகளிலே நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான மூன்று காரியங்களை அல்லது நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான மூன்று காரியங்களை தான் இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே நான் சொல்ல விரும்புகிறேன். வேதத்திலே இதுபோல கடினமான ஒரு சூழ்நிலைகளிலே மனிதர்கள் கடந்து போனார்கள். அதை குறித்து மத்தேயு என்ற சுவிசேஷ புஸ்தகத்தினுடைய பதினான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு சம்பவத்தை தேவனானவர் எழுதி கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது நடந்த ஒரு சம்பவத்தை இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன சம்பவம் என்றால், இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய சீஷர்களை ஒரு பகுதியிலே அவர் ஊழியத்தை முடித்துவிட்டு அவர் அனுப்புவார். அனுப்பும் பொழுது அந்த சீஷர்களை முன்பதாக கலிலேயா என்ற அந்த கடலிலே அவர்கள் கடந்து போகும்படியாக அவர் சொல்லிவிட்டு, இவர் இந்த கரையிலேயே நின்று அவர் ஜெபிக்கும்படியாக தனித்து செல்வார். சீஷர்கள் மாத்திரம் அந்த கடலிலே அவர்கள் கப்பல் பிரயாணம் எடுப்பார்கள். படகிலே அவர்கள் பிரயாண பிரயாணிக்க பிரயாணிப்பதற்காக அவர்கள் முற்படுவார்கள். அப்பொழுது அவர்கள் நடுக்கடலை சேர்ந்த சேர்ந்த பின்பு பலத்த காற்றடிக்கும். அவர்கள் தண்டு வலிக்க கூட முடியாத அளவிற்கு ஒரு பயங்கர காற்றடிக்கும். அலைகள் அவர்களுக்கு எதிராக இருக்கும். இப்படி அநேக சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது இயேசுவானவர் அவர்கள் மத்தியிலே அவர் கடலின் மேல் நடந்து வரக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இயேசுவானவர் கடலின் மேல் நடந்து வருவதை பார்த்து சீஷர்கள் பயப்படுவார்கள். பயப்பட்ட பின்பதாக இயேசுவானவர் அவர்களுடைய பயத்தை எல்லாம் நீக்கிவிட்டு பின்பதாக அவர் சொல்லுவார், பயப்படாதிருங்கள், நான் தான், திடன் கொள்ளுங்கள். உடனடியாக அங்கிருந்த அவருடைய சீஷர்களில் ஒருவராகிய பேதுருவானவர் இயேசுவை பார்த்து அவர் கேட்பார், ஆண்டவரே, நீரேயானால் நானும் இந்த கடலிலே நடந்து உம்மிடத்திலே வர வருவதற்கு இடம் கொடுங்கள் என்பார். இயேசுவும் வா என்று அவரை அழைப்பார். இவர் கடந்து செல்வார். அந்த கடலின் மேல் இவர் நடந்து செல்லும் பொழுது இவர் சுற்றிலும் பார்த்து அவர் மூழ்கி போவார். உடனடியாக இயேசுவை நோக்கி அவர், ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்பார். உடனடியாக இயேசுவானவர் அவருடைய கையை பிடித்து தூக்கி தூக்கி விடுவார். இந்த சம்பவத்தை தான் நாம் இங்கே வாசிக்க முடியும். எனவே இந்த ஒரு சம்பவமானது இந்த சீஷர்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலை. இயேசுவினுடைய சீஷர்களிலே அநேகருக்கு நீச்சல் நன்கு தெரியும். ஏன் இந்த பேதுரு கூட அவர் ஒரு மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவர். அதே கலிலேயா கடலிலே அவர் மீன் பிடித்துக் கொண்டு இருந்தவர் தான். ஆனால் இந்த பேதுருவும் கூட அவர் ஒரு கடினமான சூழ்நிலைக்குள்ளாக செல்லும் பொழுது அவர் சில காரியங்களை மறந்து போனார். இந்த நேர இந்த நேரத்திலே இந்த சம்பவத்திலிருந்து ஒரு மூன்று சத்தியங்களை தான் நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவது சத்தியமாக என்ன என்று பார்க்கும் பொழுது, இந்த வேதத்தில் உள்ள அந்த பகுதியை நான் வாசிக்கிறேன். இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். இயேசு உடனே அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த பகுதியிலே நாம் வாசிக்கும் பொழுது முதலாவது காரியமாக நாம் பார்ப்பது என்னவென்றால், இந்த சீஷர்கள் ஒரு காரியத்தை மறந்து போனார்கள். அது என்னவென்றால், இயேசுவானவரை இயேசுவாக காணவில்லை. இயேசுவானவரை ஒரு கர்த்தராக, தேவனாக அவர்கள் காண்பதற்கு அவர்கள் மறந்து போனார்கள். இயேசுவோடு இருந்தவர்கள் தான். அந்த சாயங்கால வேளை பொழுதிலும் கூட இயேசுவானவரோட இவர்கள் கூட இருந்தவர்கள் தான். சில மணி துளிகள் மாத்திரமே இயேசுவானவர் அவர் ஜெபிக்கும்படியாக தனித்து போனார், இவர்களை அக்கறைப்பட சொன்னார். அந்த சில மணி துளிகளிலே இவர்கள் மறந்து போன காரியம் என்ன என்றால், இயேசுவை அவர்கள் இயேசுவாக காண்பதற்கு மறந்து போனார்கள், அல்லது இயேசுவை அவர்கள் தேவனாக காண்பதற்கு அவர்கள் மறந்து போனார். இங்கே என்னவென்று வாசிக்கிறோம்? இயேசுவை அவர்கள் பார்த்த பார்த்த உடனே இவங்க எல்லாருக்கும் அதிக பயம் வந்துருச்சு. அந்த பயத்துல இவங்க என்ன சொல்றாங்க? ஐயோ ஆவேசம்னு சொல்லி அவங்க பயப்படுகிறத நம்ம இங்க பார்க்க முடியும். அதிகமான பயம் இவங்களுக்கு உடனே அவர்களுடைய இருதயத்தை வந்து ஆட்கொண்டது. அதிகமான பயத்தோடு இவங்க என்ன பண்றாங்க? இயேசுவை இயேசுவா அவங்க பார்க்க தவறிட்டாங்க. அண்ட சராசரங்களையும் இந்த பேதுருவையும் இந்த கடலையும் அதுல அடிக்கக்கூடியதான காற்றையும் அதனுடைய அலைகள், அந்த கடலிலே வாழக்கூடியதான மீன்கள் என்று எல்லாவற்றையும் படைத்தவர் இயேசுவாக இருக்கிறார். சிருஷ்டிகர்த்தரான அந்த இயேசுவை எல்லாரையும் படைத்து ஆட்கொள்ளக்கூடியதான, ஆண்டு கொள்ளக்கூடியதான கர்த்தராய் இருக்கக்கூடியதான அந்த இயேசுவை இவர்கள் இயேசுவாக அவர்கள் காணவில்லை. அவர்கள் கண்டது எப்படியாக காண்கிறார்கள்? ஆவேசம் என்று சொல்லி அவர்கள் பயப்படுகிறார்கள். அதை தான் நாம் வாசிக்கிறோம். அவர்கள் கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று சொல்லி அவர்கள் பயப்படுகிறார். உடனடியாக இயேசு அங்கே என்ன செய்கிறார் என்றால், பயப்படாதீர்கள், நான் தான், திடன் கொள்ளுங்கள் என்று இயேசு அவர்களிடத்திலே பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்திலே இந்த செய்தியை இந்த இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியதான உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அநேக நேரம் இயேசுவை தேவனாக காண்பதற்கு நீங்கள் மறந்து போய் காணப்பட்டிருக்கலாம். இயேசுவை நீங்கள் இயேசுவாக காண்பதற்கு நீங்கள் மறந்து போயிருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எப்பொழுதும் மனதிலே நீங்கள் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இயேசுவானவர் அவர் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆட்கொள்ளக்கூடியதான கர்த்தாதி கர்த்தராய் இருக்கிறார், தேவாதி தேவனாய் இருக்கிறார். நம்ம எல்லாரையும் படைத்த ஒரு தெய்வமாக அவர் காணப்படுகிறார். நம்மை சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தாவாக அவர் இருக்கிறார். அப்படிப்பட்டதான இயேசுவை நாம் இயேசுவாக காண வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடியதான அநேக விதமான கடினமான சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் அவருக்கு தெரியும். அந்த சூழ்நிலைகள் எல்லாம் நாம் பயப்படுவோம் என்றும் அவருக்கு தெரியும். அந்த சூழ்நிலைகளை நாம் பார்க்கும் பொழுது நாம் கலக்கமடைவோம் என்றும் அவருக்கு தெரியும். அந்த சூழ்நிலைகளானது நம்மை நொறுக்கி போடும் என்றும் அவருக்கு தெரியும். ஆனால் அந்த சமயத்திலே இயேசுவானவர் அவர் நிச்சயமாகவே உங்களிடத்திலே அவர் நெருங்கி வரக்கூடிய ஒரு தேவனாய், நெருங்கி வரக்கூடியதான, உங்களை நோக்கி அவர் கடந்து வரக்கூடியதான அன்புள்ள ஒரு தெய்வமாய் அவர் காண. அந்த சீஷர்களிடத்தில் வந்த பொழுது அவர் முதலாவது சொன்ன காரியத்தை தான் இன்று உங்களுக்கும் எனக்கும் கூட அவர் சொல்லக்கூடியவராயிருக்கிறார். பயப்படாதிருங்கள், நான் தான், திடன் கொள்ளுங்கள் என்றார். நான் தான் என்று எப்பொழுது சொல்ல முடியும்? நான் இருக்கிறேன். ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளையானது பயப்படும் பொழுது உடனே வந்து அந்த பிள்ளைய தன்னுடைய மார்போடு அணைச்சுக்கிட்டு அமைதியா இருப்பார். நான் தான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று அந்த அப்பாவானவர், அந்த தகப்பனானவர் எப்படியாக அந்த பிள்ளையை அவர் தேற்றுவாரோ, அதனுடைய பயத்திலிருந்தெல்லாம் அந்த பிள்ளையை வெளிக்கொண்டு வர முயற்சிப்பாரோ, அதுபோல இயேசு கிறிஸ்துவானவர் இன்று இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கூடியதான உங்களுடைய வாழ்க்கையிலும் நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் கூட நாம் தேவையற்ற பயங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அவர் அகற்றக்கூடியதான ஒரு இயேசுவாக அவர் காணப்படுகிறார், தேவனாய் அவர் காணப்படுகிறார். எனவே இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையினுடைய கடினமான சூழ்நிலைகளிலே நீங்கள் தேவனாக காண்பதற்கு ஒருபோதும் மறந்து போகாது. இரண்டாவது காரியமாக என்ன நாம் பார்க்கிறோம்? இந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது, இங்கே நாம் பார்க்கும் பொழுது இயேசுவானவர் அவரிடத்திலே பேதுருவானவர் கேட்கிறார். பேதுருவானவர் இயேசுவின் இடத்திலே கேட்கிறார், ஆண்டவரே, நீரே ஆனால் நான் இந்த ஜலத்தின் மேல் நடந்து வர என்னை அனுமதியும் என்று. உடனடியாக இயேசுவானவர் என்ன சொல்கிறார்? வா என்று அழை. இரண்டாவது சத்தியமானது இங்கே நாம் பார்ப்பது என்னவென்றால், தேவனுக்கு, இயேசுவுக்கு அவர் சர்வ வல்லமையுடைய ஒரு தேவனாயிருக்கிறார். எல்லாவற்றையும் அவருடைய கரங்களுக்குள்ளாக, அவருடைய அதிகாரத்திற்குள்ளாக வைத்திருக்கக்கூடியதான ஒரு தேவனாயிருக்கிறார். நாம் நினைப்பது போல இயேசுவானவர் ஒரு சாதாரண மனிதன் கிடையாது. அவர் மனிதனாக வந்த ஒரு தேவனாயிருக்கிறார். அவர் எல்லா விதமான வல்லமையும் உடையவராயிருக்கிறார். இந்த உலகத்திலே மனிதனால் கூடாதது எல்லாவற்றையும் அவரால் கூடும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். மனிதனால் கூடாதது தேவனால் கூடும் என்று வாசி. மனிதனால் எதெல்லாம் செய்ய முடியாதோ அது இயேசுவால் கூடும். மனிதனால் ஜலத்தின் மேல் நடக்க முடியாது, மனிதனால் கடலின் மேல் நடக்க முடியாது, ஆனால் இயேசுவால் கடலின் மேல் நடக்க முடியும். மனிதனுக்கு இயற்கையின் மேல் அதிகாரம் கிடையாது, ஆனால் இயேசுவுக்கு இயற்கையின் மேல் அதிகாரம் உண்டு. மனிதன் சர்வத்தையும் ஆட்கொள்ளக்கூடியதான ஒரு வல்லமை உடையவனாக இல்லை, ஆனால் இயேசுவானவர் சர்வத்தையும் அவர் தன்னுடைய கரங்களுக்குள்ளாக வைத்து ஆட்கொள்ளக்கூடியதான ஒரு தேவனாயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கூடியதான உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் நாம் கடந்து போகக்கூடியதான அநேக விதமான கடினமான சூழ்நிலைகள், அவற்றையெல்லாம் மாற்றுவதற்கு அவருக்கு சர்வ வல்லமை உடைய ஒரு தேவனாக தான் இயேசுவானவர் காணப்படுகிறார். இங்கே நாம் பின்பதாக வாசிக்கும் பொழுது இயேசுவானவர் படவிலே ஏறின உடனே அங்கு காற்றும் கடலும் அமர்ந்ததாக நாம் வாசிக்க முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து போகக்கூடியதான அநேக விதமான கடினமான சூழ்நிலைகள், நாம் கடந்து போகக்கூடியதான அநேக விதமான கண்ணீரின் பாதைகள், அவற்றையெல்லாம் மாற்றுவதற்கு இயேசுவுக்கு வல்லமை உண்டு. அப்படிப்பட்டதான வல்லமையுடைய ஒரு தேவனை தான் இந்த நாளிலே உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே அவர் அன்புள்ளவராக தேடி வரக்கூடியவராக காணப்படுகிறார். எனவே இந்த நேரத்திலும் கூட அந்த இயேசுவானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வல்லமையுடையவராக செயல்படுவதற்கு அவர் காத்திருக்கிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கடந்து போகக்கூடியதான எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் அவற்றை மாற்றுவதற்கு இயேசுவால். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கடந்து போகக்கூடியதான எப்பேற்பட்டதான கடினமான சூழ்நிலைகளாகட்டும், கண்ணீர்களாகட்டும், கவலைகளாகட்டும், எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு இயேசுவால் கூடும். அதை நீங்கள் மறந்து போகாதிருங்கள். நினைவிலே வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாய் காணப்படும். மூன்றாவது காரியமாக இங்கே நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், இங்கே நாம் வாசிக்கிறோம், பேதுருவானவரை கடலின் மேல் ந வர சொல்லி, நடந்து வர சொல்லி இயேசுவானவர் அனுமதித்த பின்பதாக நடக்கூடியதான ஒரு சம்பவம் தான் இங்கே நாம் பார்க்கிறோம். அது என்ன அந்த சம்பவம்? அதற்கு அவர், அதாவது அதற்கு இயேசு வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். இங்க மூன்றாவது காரியமாக நாம் பார்ப்பது என்ன? நம்முடைய நினைவிலே நாம் எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், இயேசுவானவர் அவர் இரட்சகராய் காணப்படுகிறார். இந்த இயேசுவானவர் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் கூட இன்று அவர் இரட்சகராக அவர் செயல்படுவதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். இங்கே பேதுருவானவர் அவர் சுற்றிலும் தன்னை சுற்றி பார்க்கிறார். அவரை சுற்றி அடிக்கக்கூடியதான காற்றை பார்க்கிறார், அலைகளை பார்க்கிறார், கொந்தளிக்கக்கூடியதான கடல்களை பார்க்கிறார், அங்கு அலறி கொண்டிருக்கக்கூடியதான சீஷர்களை பார்க்கிறார். இது இந்த எல்லா மக்களையும் பார்த்து அவர் மூழ்கி போகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கடலிலே அவர் மூழ்க ஆரம்பிக்கிறார். அவர் மூழ்க ஆரம்பிக்கும் பொழுதே உடனடியாக இயேசுவினிடத்திலே அவர் கேட்கிறார், ஆண்டவரே என்னை ரட்சியும். இந்த வேதாகமத்திலேயே மிகவும் சிறிதான ஒரு ஜெபமும் உடனடியாக கேட்கப்பட்ட ஒரு ஜெபமும் இதுதான், ஆண்டவரே என்னை ரட்சியும். மிகவும் சுருக்கமான ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு உடனடியான ஒரு பதிலும் கிடைக்கிறது. அதான் நாம் வாசிக்கிறோம். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, உடனே கேட்ட உடனே இயேசு கிறிஸ்துவானவர் என்ன செய்கிறார்? அந்த பேதுருவனுடைய கரத்தை பிடித்து அவனை தூக்கி விடுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியதான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இந்த இயேசுவானவர் உங்களுடைய கரத்தை பிடிப்பதற்கு அவர் ஆயத்தமுடையவராய். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மூழ்கி போகக்கூடியதான அநேக விதமான சூழ்நிலைகள் காணப்படலாம். மனிதனுடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடியதான மிகவும் கொடூரமான ஒரு சூழ்நிலை என்னவென்றால் அது பாவத்தின் பிடிதான், பாவத்தின் சூழ்நிலை தான். அவன் செய்யக்கூடியதான சிறிய சிறிய தவறுகளிலே தொடங்கி அவன் செய்யக்கூடியதான மிகவும் கொடூரமான காரியங்களாகட்டும், அவை எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு பெயர் தான் சொல்ல முடியும். அது எல்லாம் பாவம். அந்த பாவமானது மனிதனை தினம் தினம் அவனை அந்த பாவத்திலே மூழ்கச் செய்கிறது. அந்த மனிதனை மேலிருந்து கீழாக இழுத்து விடுகிறது. அப்படிப்பட்டதான சூழ்நிலைகளிலே இந்த பேதுருவை போல நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து நீங்கள் கேட்பீர்களானால் உடனே இந்த வேதத்திலே நாம் வாசித்தது போலவே உடனே அவர் தமது கையை நீட்டி உங்களை பிடிப்பார். ஆண்டவரே என்னை இரட்சி. மனிதனுடைய மிக கொடூரமான பாவம் எப்பேற்பட்டதான பாவங்களாக இருந்தாலும் சரி, அந்த பாவத்திலிருந்தெல்லாம் விடுவிப்பதற்கு இயேசுவானவரால் கூடும். இயேசு ஒருவரே அவர் இரட்சகராக இருக்கிறார். இயேசு ஒருவரே நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரமுடையதான தேவனாய் இருக்கிறார். இயேசுவால் அன்றி வேறு ஒருவராலும் இந்த பூமியிலே ரட்சிப்பு கிடைக்காது. அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு உண்டாகாது என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கூடியதான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இந்த வேளையிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இயேசுவானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் இரட்சகராகவும் வெளிப்பட விரும்புகிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை இயேசுவாக தேவனாக பார்ப்பதற்கு மறந்து போயிருக்கலாம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அவர் சர்வ வல்லமையுடைய தேவனாக நீங்கள் பார்ப்பதற்கு மறந்து போயிருக்கலாம். ஆனால் ஒருபோதும் நீங்கள் மறந்து போகக்கூடாத ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்கக்கூடியதான ஒரு தேவனாய். உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடியதான எப் எப்பேற்பட்டதான பாவப்பிடியாக இருந்தாலும் சரி, அந்த பாவப்பிடியிலிருந்து இயேசுவானவர் உங்களை இன்று காப்பாற்றுவதற்கு, உங்களை இன்று விடுதலை கொடுப்பதற்கு, உங்களுக்கு இன்று விடுதலை கொடுப்பதற்கு அவர் வல்லமையுடைய ஒரு தேவனாய். இந்த இயேசுவை நீங்கள் நோக்கி பார்க்கிறீர்களா? இந்த இயேசுவை நோக்கி உங்களுடைய கரங்களை நீங்கள் நீட்டக்கூடியவர்களாய் காணப்படுகிறீர்களா? அப்படி நீங்கள் நீட்டுவீர்களானால், இந்த இயேசுவை நோக்கி இயேசுவே என்னை ரட்சியும் என்று நீங்கள் கேட்பீர்களானால், நிச்சயம் இன்றே உடனடியாக உங்களை ரட்சிக்க அவர் வல்லவராயிருக்கு. உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு அவர் தயாருள்ளவராய் காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே இனிமேல் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அவர் கிருபை அளிக்கக்கூடியதான ஒரு தேவனாயிருக்கிறார். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் உங்களுக்கு கிடைத்ததற்கு பின்பதாக நீங்கள் மீண்டுமாக பாவத்தில் விழாதபடிக்கு நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு இயேசுவானவர் உங்களை காத்துக்கொள்ள அவர் வல்லமையுடைய ஒரு தேவனாயிருக்கிறார். எனவே இந்த மூன்று சத்தியங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மறந்து போகாதிருங்கள். இந்த வேளையிலும் நீங்கள் இன்னும் அதிகமாக சிந்தித்து பார்த்து இயேசுவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். இயேசுவானவர் அவர் தேவனாய் காணப்படுகிறார். அண்ட சராசரங்களையும் படைத்த தேவனாயிருக்கிறார். எல்லாவற்றையும் தம்முடைய கைக்குள்ளாக வைத்திருக்கூடியதான தேவனாயிருக்கிறார். இரண்டாவது, இயேசுவானவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அவர் காப்பாற்றுவதற்கு வல்லமையுடைய ஒரு தேவனாயிருக்கிறார். மூன்றாவது, நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியதான ஒரு நல்ல இரட்சகராக இயேசுவானவர் காணப்படுகிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்களானால் நிச்சயம் பிழைப்பீர்கள். ஒரு முறை ஒரு அரசவையிலே தன்னுடைய மந்திரி ஒருவருக்கு அரசனானவன் ஒரு தேர்வை வைத்தார். அது என்னவென்றால், ஒரு முழு இரவும் குளிர்ந்த ஒரு தண்ணீருக்குள்ளாக, குளத்திற்குள்ளாக அவன் நின்று உயிரோடு அடுத்த நாளிலே காணப்பட வேண்டும் என்று போட்டி வைத்தார். அப்பொழுது அநேகர் அந்த போட்டியிலே பங்கேற்று தோற்று போனார்கள். ஒரே ஒரு நபர் அந்த போட்டியிலே பங்கேற்று அவர் ஜெயித்தார். அவர் ஜெயித்த அந்த ரகசியத்தை கேட்ட பொழுது அந்த நபரானவர் இப்படியாக சொன்னார், நான் குளத்திற்குள்ளாக இருக்கும் பொழுது என்னை சுற்றி நான் பார்க்கவில்லை. என்னுடைய கண்களுக்கு முன்பதாக நேராக ஒரு விளக்கானது தூரத்தில் அது எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்கையே நான் பார்த்து கொண்டிருந்தேன். அதனால் நான் பிழைத்தேன் என்று அவன். இது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒளியூட்டக்கூடியதான ஒரு மிக பிரதான வெளிச்சமாக, ஒரு ஒளியாக இயேசுவானவர் காணப்படுகிறார். அவரிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். நிச்சயம் அவருடைய நிச்சயம் அவர் உங்களுடைய வாழ்க்கையை ஒளிர பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியும் சந்தோஷமும் ஜீவனும் உண்டாகும். தேவன்தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.
உலகத்தில் என்னென்ன ஜெயங்கள் கண்டேன் நான் இந்நாள் வரை. உலகத்தில் என்னென்ன ஜெயங்கள் கண்டேன் நான் இந்நாள் வரை. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, குழப்பங்கள் நிறைகின்றன. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, குழப்பங்கள் நிறைகின்றன. என் இறைவா, ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற, கவலைகள் தீர, காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற, கவலைகள் தீர, காரணம் நீர்தானையா. உந்தனின் சாட்சியாய் வாழ உள்ளத்தில் வெகு நாளாய் ஆசை. உந்தனின் சாட்சியாய் வாழ உள்ளத்தில் வெகு நாளாய் ஆசை. உம்மிடம் வந்தேன், உள்ளத்தை தந்தேன்.
எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்களே, நீங்கள் இந்த செய்தியை நிச்சயமாக கேட்டு உணர்ந்திருப்பீர்கள். இந்த செய்தியில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் நினைத்து இயேசு அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இயேசுவே, என்னை மன்னியும், எனக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீரே, எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக அவர் இப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? எங்களை அன்பாய் நேசிக்கிற பிதாவே, இரட்சகரே, எங்களுக்காக வேண்டி எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற உன்னதமான கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர்தாமே வந்து நல்ல சமாதானத்தை, நல்ல சந்தோஷத்தை எனக்கு தாரும். நான் பாவியாக இருந்தேன், எனக்காக சிலுவையிலே நீ செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவே, என்னை மன்னித்து உம்முடைய மகளாக மாற்றும். கிருபையுள்ள பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீரே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தரும்படி கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுடைய சந்தேகங்களையும் ஜெப தேவைகளையும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் இந்த செய்தியை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். தொலைபேசி எண் ஒன்பது ஏழு நான்கு ஐந்து இரண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு எட்டு. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அகாபே காஸ்பல் ஊழியங்கள், ஃப்ளாட் நம்பர் ஒன்று ஐந்து ஐந்து நான்கு, Vasan city, பதினைந்தாவது குறுக்கு தெரு, Somarasampettai, திருச்சி ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு. எங்களுடைய மின்னஞ்சல் Sathyam Sathyamae at Gmail dot com. தொலைபேசி எண் ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ரெண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு எட்டு. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் தொடரலாம். மேலும் இந்த செய்தியை பின்தொடர எங்களுடைய Sathyam Sathyamae என்ற சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். அதற்கான முகவரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyam Sathyamae.